மதுரை மேலூர் பகுதியில் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட நம்ம பக்கத்து கிராமத்துல எல்லாம் நம்முடைய விவசாய பெருமக்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மத்திய அரசு கிடையாது. பிப்ரவரி மாதத்தில் அந்த பகுதியில் டங்ஸ்டன் மைனிங் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இந்தியா முழுவதுமே இந்த டிரான்ச் ஃபோர் அது சம்பந்தமான கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அந்த ஆக்ஷன் லிஸ்ட்டுக்காக ஒரு ஒரு மாநில அரசையும் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது ஜார்க்கண்ட் மாநிலம் உள்ளிட்ட சில மாநிலங்கள், அதில் தமிழகத்திலும் கூட டங்ஸ்டன் மைனிங்க்கு வாய்ப்பு இரு இருப்பதாக அவங்களுக்கு தெரிய வந்திருப்ப வந்திருக்கு. தமிழக அரசும் கூட அதற்கு ஆரம்பத்தில் பேசும் பொழுது இதெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது, எங்கேயும் கூட எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதற்கான டேட்டாலாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை மத்தியானம் அரங்கேற்றிட்டாங்க. நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன், நான் இருக்க மாட்டேன். இன்றைக்கி தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் ரிசைன் பண்ணுறேன்னா முதல்ல டாஸ்மாக் கடைக்காக முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். காலங்காத்தால ஏழு மணிக்கு திருச்சியில் நல்ல வார்த்தையோடு ஆரம்பிப்போம்.